ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு unboxing video தான் பார்க்க போகிறோம். என்ன அன்பாக்சிங்னா, என் பையன் ஹரிஸ்க்கு வந்து ஒரு ஃப்ராக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து பிரித்து பார்க்க போகிறோம். அப்புறம் என்ன பார்க்க போறோம்னா, அவனுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் நம்ம அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃப்ராக் தான் பார்க்க போகிறோம். என் ஹரிஸ் பையன் ஃப்ரெண்ட்ஸ்க்காக இந்த ஃப்ராக் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவன் வந்து கேர்ள் ட்ரெஸ் போட்டு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் ஃபர்ஸ்ட் கேர்ள் பேபி தான் ஆசைப்பட்டேன். எங்களுக்கு 6 வருஷமா குழந்தையே இல்லை, கேர்ள் பேபி தான் ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து முருகர் அருளால எனக்கு வந்து முருகரே மயனா வந்து பிறந்துட்டாரு. சரி, அவனுக்கு வந்து ஒரு கேர்ள் ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கேர்ள் ட்ரெஸ்ஸு. வாங்க இது எப்படி இருக்குன்னு பிரித்து பார்க்கலாம். பாருங்க, இங்க பாருங்க, ஃப்ராக் பாருங்க, சூப்பரா இருக்கு. என் பையனுக்கு சூப்பரா இருக்கு. அது போட்டோம்னா ரொம்ப அழகா இருப்பான். பாருங்க, சூப்பரா இருக்கு. பிங்க் கலரு. இது பாருங்க, I love dad and மாம்னு எழுதியிருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பையனுக்கு போட்டாலும் ரொம்ப அழகா இருக்கும். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. என் பையனுக்கு போட்டு பார்த்தா அழகா இருக்குமான்னு சொல்லுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிங்க் கலரு செம்மையா இருக்கு. நான் இந்த அளவு நல்லா இருக்கும்னு எதிரே பார்க்கல, ஏதோ ஒரு அளவு இருக்கும்னு நினைச்சேன். பாருங்க, கிளாத் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா பாருங்க, குளு குளுன்னு இருக்கும். பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. பாருங்க, காட்டன் கலந்துருக்கு, நல்லா இருக்கு துணி. வெய்ய காலத்துக்குலாம் குழந்தைங்களுக்குலாம் போட்டு விட்டோம்னா நல்லா இருக்கும், குளு குளுன்னு. சூப்பரா இருக்கு பாருங்க துணி. இதுக்குள்ள ஒரு பாக்கெட், குட்டி பாக்கெட் வேற கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எப்போ போட போறோம்னா ஹரிஸ்க்கு நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு வருது பாத்தீங்களா, சித்திரை 1. அப்போ வந்து இந்த ட்ரெஸ் அவனுக்கு போட்டு நான் அழகு பார்க்க போறேன். உங்க பாய் பேபிக்கு வந்து இந்த மாதிரி கேர்ள் ட்ரெஸ் போட்டு பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நானும் போட்டு பார்த்துட்டு நானும் உங்களுக்கு வீடியோ போடுறோம், என் பையனுக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ட்ரெஸ் வரத்துக்கே ரொம்ப நாளாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், 4-5 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் மீஷோல தான் ஆர்டர் போட்டிருந்தோம். வர டெலிவரி டேட் தாண்டி ஒரு 4-5 நாள் எச்சாவே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வருமா வருமான்னு பார்த்துட்டே இருந்தோம். சரி வராதுன்னு நினச்சிட்டு கேன்சல் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா நேற்று ஆர்டர் வந்துருச்சு. சரி இன்னைக்கு வந்து நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ போடலாம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம். நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து அடுத்து என்ன பார்சல் பார்க்க போறோம்னா, நம்ம வந்து பேபிக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து நார்மலான 6 to 7 8 9 months பேபிஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திங்ஸு. நம்ம வெளியே கேரி பண்ணி கொண்டு போகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பபுள்ஸ்லாம் இருக்குது. சின்ன வயசுல எல்லாம் யார் யாரெல்லாம் இப்படி அமுக்கி இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் விளையாண்டுருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இந்த மாதிரி அமுத்தி விளையாடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்க, மொட்லிக்கா வரும், டப்பு டப்புன்னு சவுண்ட் வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டாசு மாதிரி வெடிச்சுட்டே இருக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசுல அணிஞ்சு வச்சிருக்கீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுங்க. இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க, என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஸ்பூன் இருக்கு பேபிக்கு. இது பாருங்க, இது வந்து நம்ம பேபிக்கு வந்து ஏதாவது ஊட்டும் போது நம்ம இந்த ஸ்பூன்ல கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து எங்கேயும் வந்து வாயில எங்கேயும் காயாம இருக்கும். நம்ம இங்க பாருங்க, லப்பர் இது இந்த மாதிரி சிலிக்கான்ல இருக்கு. பேபிக்கு வந்து நம்ம ஏதோ ஃபுட்டெல்லாம் ஊட்டும் போது அவங்களுக்கு வந்து வாயில வந்து காயாகாம இருக்கும். அவங்களும் நல்லா சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கு. இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்களும் பாருங்க. கேமராமேன் கொஞ்சம் பக்கம் கொண்டு வாங்க. சூப்பரா இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஃபீடிங் இதுதான். இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து பேபிங்களுக்கு வந்து லிக்விட் ஐட்டம்ல தான் இப்போல்லாம் கொடுத்துட்டு இருப்போம். கொஞ்சம் லிக்விடான ஐட்டம்ஸ் தான் இப்போ நம்ம கொடுப்போம். அது வந்து நம்ம எங்கேயாவது வெளியே டிராவலிங்க்கு போகும்போது லிக்விட் ஐட்டம்ஸை ஒரு கஞ்சி, ஒரு ராகி கஞ்சி, ஒரு அரிசி கஞ்சி, கேரட் கஞ்சி, இந்த மாதிரி ஏதோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி இதில் நம்ம ஃபில் பண்ணிட்டு நம்ம இதில் வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். பேபிஸ்க்கு வந்து நம்ம எப்போ டைமுக்கு வேணுங்கிறப்ப நம்ம இதை வந்து கொடுத்துக்கலாம். இதுலேயே பாருங்க அளவெல்லாம் இருக்குது. நம்ம எவ்வளோ அளவு கொடுக்குறோங்கிறது இதுலேயே மெஷர் பண்ணியிருக்காங்க அவங்க. இதுக்கு வந்து ஒரு மூடியை கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கேயோ கேரி பண்ணிட்டு போகும்போது இந்த மூடி ஓப்பன் பண்ணி நம்ம இதில் ஃபுட்டு கொடுத்துடலாம். தெரிச்சுட்டுலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சுட்டு நம்ம வந்து எந்த ஐட்டம் கொடுக்குறோமோ அதை இப்படி பண்ணி இப்படி பண்ணிங்கன்னா இது வழியாக வந்து அந்த லிக்விட் வரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம். நிறையாவும் வராது. நம்ம அவங்க வாய்க்கு ஏற்ற மாதிரி அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இங்கே பாருங்க, கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த இடமும் இப்படி நம்ம அமுக்கிறதுக்கு இதுவும் நல்லா இதாக இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான். 6 months 7 month baby வச்சுருக்கவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் இது. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பாப்பாங்களுக்கு பசங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நம்ம இதில் போட்டு கொடுத்துக்கலாம். இதில் போட்டு இந்த ஃப்ரூட்ஸ்லாம் இதில் நீங்கள் போட்டு நமக்கு கொடுத்தீங்கன்னா அதோட சாறு மட்டும் இதில் வரும். அதோட சாறு மட்டும் இதில் வரும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களும் அந்த ஜூஸ்லாம் குடிச்சுக்குவாங்க. பாருங்க, இது வந்து சாஃப்டான லப்பர் தான், மொத்தமான லப்பர்லாம் இல்லை. குழந்தைங்க வாய்க்கு வந்து நல்லா சப்பறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு அந்த ஜூஸ் பழத்தோட சாறு மட்டும் போய் அந்த சத்து அவங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, நல்லா இருக்கு. நான் வந்து இதை வந்து குழந்தைங்க வந்து இந்த ரெண்டு விரல இதை பிடிச்சிக்கிட்டு அழகா அவங்க சிப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் இது. இப்போ நெக்ஸ்ட் வந்து வந்து டீத் க்ளீன் பண்ணுறது. குழந்தைங்களுக்கு அந்த நாக்குலலாம் உள்ள அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ப்ரஷ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து இப்படி விரல்ல மாட்டிட்டு அங்கே பாருங்க அந்த ப்ரஷ் இருக்கு. இது வழியா உங்க நாக்குல உள்ள அந்த அந்த வெள்ளை வெள்ளையா இருக்குல்ல அந்த அழுக்கெல்லாம், அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணலாம். அவங்களுக்கு யூஸாக இருக்கும். பேபிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ். இது பாருங்க, சாஃப்டாகவும் இருக்கு ப்ரஷ்ஷு. குழந்தைங்களுக்கு வந்து காயெல்லாம் எதுவுமே ஆகாது. நம்ம இது போட்டுக்கிட்டு நம்ம நெகத்துலால கூட அவங்களுக்கு வந்து காயம் ஏற்படல. நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம நெகத்தாலே காயம் ஏற்படாது. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. நம்ம அந்த லப்பர் பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பாக்ஸ், குட்டி பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுட்டு பத்திரமா வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு. அந்த பாக்ஸ் அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு டவல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம பேபிஸ்க்கு வந்து ஃபுட்டு ஊட்டும் போது இதை அவங்க கழுத்தில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து ஃபுட்டு கொடுத்துக்கலாம். அவங்க ட்ரெஸ்லலாம் எதுவும் அழுக்காகாமல், ட்ரெஸ் நம்ம புது ட்ரெஸ்லாம் போட்டோம்னா நம்ம வந்து சாப்பாடு ஊட்டும் போது எல்லாம் அழுக்கு பண்ணிடுவாங்க. இதை நம்ம போட்டு விட்டோம்னா வந்து அழுக்காகாமல் இருக்கும். இதுவும் நல்லா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி. பாருங்க, பொம்மைலாம் வேற இதில் போட்டிருக்கு. குழந்தைங்களாம் அந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு சமத்தா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குட்டி இது மாதிரி டவல் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
மெயினாக இது என் பையனுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு யூஸ் ஆகும். ஏன்னா சாப்பிடும் போது அவன் ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிடுவான், திரும்பிக்கிட்டே இருப்பான், ஆடிக்கிட்டே இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு இது போட்டு விட்டோம்னா அந்த ட்ரெஸ்ல ஆகாம கம்முன்னு சமத்தை சாப்பிட்டுக்குவான். ரொம்ப யூஸாக இருக்கும். சப்போஸ் என் பையனுக்கு யூஸ் ஆகணும் நமக்கு யூஸ் ஆகாமன்னு வச்சு பார்க்கலாமா? நம்ம கழுத்துக்கெல்லாம் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்கிற தமா தூண்டு கழுத்து. அதனால என் பையனுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், எனக்குலாம் கொஞ்சம் யூஸ் ஆகாது. ஆனால் நல்லா இருக்கு. இதுக்கு ஒரு பட்டன் வேற கொடுத்துருக்காங்க, அந்த பட்டனை போட்டுவிட்டு நம்ம வந்து பசங்களுக்கு போட்டு விட்டோம்னா ட்ரெஸ்ல வாங்க சமத்தா சாப்பிட்டுக்குவாங்க. நமக்கும் கொஞ்சம் துவைக்கும் போது அழுக்கு கம்மியா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அவங்களுக்கு ஒரு குட்டியா ஒரு பொம்மை விளையாடுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல இது என்ன பொம்மைன்னா ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்கு, ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்குது பொம்மை. லப்பர் மாதிரி பொம்மை. இது அவங்க வாயில வந்து காயாகாம இருக்கும். விளையாடுறதுக்கு சும்மா குழந்தைங்களாம் விரல் சப்பிட்டே இருப்பாங்க, விரலை கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கை கொடுத்தோம்னா நம்ம கையே கடிச்சிட்டே இருக்காங்க. அதனால இந்த பொம்மை கொடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு அவங்க கடிச்சு சாப்பிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் நல்லா இருக்கும். லப்பர் மாதிரி இருக்கு, எதுவும் ஆகாது. அவங்க வாய்க்கு எதுவும் கிழிக்காது. வேற பொம்மையில கொடுத்தோம்னா வாயெல்லாம் கிழிச்சுக்குவாங்க, காயாகும், மூஞ்சில எல்லாம் காயாகும். இதை கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டு கையில பிடிச்சிக்கிட்டு விளையாடுவாங்க. இங்க பாருங்க, நல்லா இருக்கு இதுவும். இந்த ஆரஞ்சு பழம். இதுல வந்து நிறைய பொம்மை இருந்துச்சு. நான் வந்து வேற பொம்மை தான் வரும்னு நினைச்சேன். திராட்சை பழம் மாதிரிலாம் பொம்மை இருந்துச்சு, ஆப்பிள் மாதிரி இருந்துச்சு. சரி, திராட்சை ஆப்பிள் அந்த மாதிரி எதுவும் பொம்மை வரும்னு நினைச்சேன். ஆனால் ஆரஞ்சு பழ பொம்மை இருக்கு. நல்லா தான் இருக்கு. இதுவும் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இதுல எத்தனை ஐட்டம்ஸ் வந்திருக்குன்னா ஒரு டவலு, ஒரு விளையாடுறதுக்கு ஒரு பொம்மை, அப்புறம் டீத் க்ளீன் பண்றதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து நம்ம பழச்சாறு கொடுக்கறதுக்கு அந்த இது மாதிரி நிப்பிள் மாதிரி, அதுக்கு வந்து ஒரு மூடியே கொடுத்துருக்காங்க, கவர் பண்ற மாதிரி ஒரு மூடியோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு, இது வந்து அந்த லிக்விட் பாட்டிலு, ஃபீடிங் பாட்டிலு, இதுக்கும் ஒரு மூடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு இதில் எத்தனை ஐட்டம் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ரெண்டு பொருள் வாங்க பார்த்தீங்கன்னா அதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராகோட விலை பார்த்தீங்கன்னா 148 ரூபா. அந்த ஃபீடிங் டப்பாவோட விலை பார்த்தீங்கன்னா 141 ரூபா. ரெண்டுமே வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. Bye friends, thank you.